الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم. رواه البخاري. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேர் அருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹுவின் பாதனை தன்னடையாக்கிச் சென்ற தாஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சத்திய ஒளியை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்தனை பேர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் நிறைவாக பொங்கி பொழியட்டுமாகுக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை ஓதி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், பாக்கியங்களிலே மிகப்பெரிய பாக்கியமான திரு காபா ஷரீஃபை சந்தித்து ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை, மதீனமா நகரிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் புனிதமான ரவுதா ஷரீஃபை நேருக்கு நேராக சந்தித்து ஜியாரத் செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நிறைவாக நிரப்பமாக தந்தருள்வானாக.
அன்புக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை சமர்ப்பித்து ஆரம்பம் செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய பெருமக்களே, புனிதமான சங்கையான மகத்துவமான ரமலான் மாதத்தை அடைந்து அதிலே பற்பல அமல்களை செய்து நல்லறங்களை செய்து நம்மையெல்லாம் சுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எஞ்சிருக்கக்கூடிய காலத்தை பாக்கியமானதாக ஆக்குவானாக. அன்புக்குரியவர்களே, ரமலான் நமக்கு தரக்கூடிய பாடங்களை படிப்பினைகளை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மையெல்லாம் ரமலான் மாதம் சந்தித்து பரச பரவசப்படுத்தி பல அமல்களை செய்ய வைத்து நம்மை ஒரு புனிதமிக்கவர்களாக நன்மையை சம்பாதித்தவர்களாக ரமலான் நம்மை மாற்றியிருக்கிறது என்று சொன்னால் அந்த ரமலான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அந்த ரமலானுக்கு நாம் விடை கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் ரமலானுடைய காலத்தை பெற்ற பிறகு, ரமலானுடைய காலத்தை கழித்த பிறகு ஷவ்வால் மாதம் ஆரம்பித்து விட்டால் தேம்பி தேம்பி அழுவார்களாம். யபுக்கூன சஹாபா குல்லுஹும், சஹாபாக்கள் அத்தனை பேர்களும் அழுவார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், புனிதமான ரமலான் நம்மை கடந்து விட்டதே, புனிதமான பொழுதுகள் நம்மை கடந்து சென்று விட்டதே என்று அதனுடைய பிரிவால் கவலைப்படுவார்கள், கண்ணீர் வடிப்பார்கள் என்று சஹாபாக்களுடைய சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ரமலான் மாதம் எவ்வளவு பாக்கியமானது என்று சொன்னால், அதிலே பகலிலே நோக்கக்கூடிய நோன்பு, அந்த நோன்பு எவ்வளவு சிறப்புக்குரியது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நோன்பை பற்றி சொன்னால், அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று சொன்னான்.
முஹத்தீஸீன்கள் சொல்கிறார்கள், இபாதத்துகளிலே தொழுகைக்கு ஒரு தனி சிறப்பு இருந்தாலும் அடுத்ததாக சிறப்பு பெறக்கூடியது நோன்புதான். ஏன் என்று சொன்னால் நோன்பைத்தான் அல்லாஹ் எனக்குரியது என்று சொல்கிறான், அதற்கு நானே கூலியை கொடுப்பேன் என்கிறான். இன்னொரு அறிவிப்பிலே அதற்கு நானே கூலியாகுவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இத்தகைய ஒரு சிறப்பும் இத்தகைய ஒரு மதிப்பும் எந்த வணக்கத்திற்கும் கொடுக்கப்படவில்லை, தொழுகை உட்பட. ஆக இந்த நோன்பு என்பது அடியானுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியே தாழ்வு தொடர்பு உள்ளதாக இருக்கிறது. அல்லாஹ் சாப்பிடுவதில்லை, குடிப்பதில்லை, அதுபோன்று இந்த நோன்பிலே அடியானும் குடிப்பதில்லை, சாப்பிடுவதில்லை. இந்த வகையிலே அல்லாஹுக்கும் அடியானுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு எனக்குரியது, அதாவது நான் செய்யக்கூடிய செயலை அடியார்கள் செய்கிறீர்கள், நீங்கள் செய்கிறீர்கள், அந்த நோன்பு எனக்குரியது. எல்லா அமல்களுக்கும் மலக்குகள் மூலமாக நான் அதனுடைய கூலிகளை கொடுப்பேன். ஆனால் நோம்பாளிகளுக்கு மட்டும் அதனுடைய கூலியை நானே நேரடியாக வந்து கொடுப்பேன். நானே நேரடியாக நோம்பாளிகளுக்கு கூலி கொடுப்பேன் என்று சொன்னால் அந்த நோன்பு எவ்வளவு சிறப்புக்குரியது. அந்த நோன்பை வைத்து நாம் இந்த ரமலானை நாம் கண்ணியப்படுத்தியிருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மாத காலம் ஏன் நோன்பை கடமையாக்கினான்? அதனுடைய அடிப்படையான நோக்கம் என்ன? அல்லாஹ் சொல்லுவான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறைவனை பயந்த அடியார்களாக ஆக வேண்டும், இறை அச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறார். ஆக நோன்பு வைத்த நமக்கு ஏற்கனவே இருந்த தக்வாவை விட அதிகமான தக்வா, அபரிதமான தக்வா உருவாக வேண்டும். இதுநாள் வரைக்கும் இறைவனை பயந்ததை விட இனிவரும் காலத்திலே அதிகமாக தக்வாவோடு இறை அச்சத்தோடு நாம் வாழ்ந்தால் இந்த ரமலான் நமக்கு பிரதிபலித்திருக்கிறது, நம்மை பண்படுத்தி இருக்கிறது, நம்மை மாற்றி இருக்கிறது என்று பொருள். ஆக அல்லாஹு தஆலா நோன்பு வைப்பதன் மூலமாக தக்வாவை உருவாக்குகிறார், நம்மிலே இறைவனுடைய அச்சத்தை, பயத்தை ஏற்படுத்துகிறார். அந்த பயம் நோன்புடைய காலத்திலே மட்டுமல்ல, ஏனைய காலங்களிலேயும் அந்த தக்வா வர வேண்டும். அந்த தக்வா நம்மிடத்திலிருந்து பிரதிபலிக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறார். அருமையானவர்களே, அதுபோன்று ரமலானுடைய காலத்திலே அதிகமாக தொழுதோம், அஞ்சு நேரம் தொழுதோம். அதை விட இரவு நேரத்திலே தராவீஹ் இரவு ரக்காயத்துகளை தொழுதோம். அதிகப்படியான தொழுகைகளை ரமலானிலே தொழுதோம் என்று சொன்னால் அந்த தொழுகையின் மூலமாக இறைவனுடைய நெருக்கம் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வான், வஸ்ஜுத் வக்தரே, என்னுடைய அடியார்களே, நீங்கள் தொழுது சஜிதா செய்யுங்கள், அதன் மூலமாக என் பக்கம் நெருங்குங்கள், அதன் மூலமாக என் பக்கம் கரீபாக ஆகுங்கள். ஆக உலகத்திலே அடியான அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு சுலபமான வழி இருக்கிறது என்று சொன்னால் அது தொழுகைதான் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலான் மாதத்தை அதிகமாகவே நமக்கு வைத்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இரவு நேரத்திலே தராவீஹ் நாம் தொழுதிருக்கிறோம். அதன் மூலமாக அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும், அல்லாஹ்வை அண்மிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதா வ கியாம லைலத்தின் ததவ்வுஆ. அல்லாஹ் ரமலானுடைய பகலிலே நோன்பை ஃபர்லாக்கினார், இரவு நேரத்திலே தொழுவதே அல்லாஹ் உபரியாக ஆக்கினான், நஃபிலாக ஆக்கினான். ஆக தராவீஹ் தொழுகை என்பது ஒரு சுன்னத்து, ஒரு நஃபிலுடைய பட்டியலிலே சேர்கிறது. அப்படிப்பட்ட தொழுகையை நாம் தொழுதிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏனைய காலங்களிலே நீங்கள் ஒரு ஃபர்லை நீங்கள் நிறைவேற்றினால் ஒரு ஃபர்லுடைய நன்மைதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ரமலானிலே நீங்கள் ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் எழுபது ஃபர்லுடைய நன்மை எழுதப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஏனைய மாதத்திலே ஒரு நஃபிலுடைய வணக்கத்தை வழங்கினால் ஒரு நஃபிலுடைய வணக்கம் தான் உங்களுக்கு எழுதப்படும். ஆனால் ரமலானிலே ஒரு நஃபிலுடைய வணக்கத்தை, ஒரு உபரியான வணக்கத்தை நீங்கள் மேற்கொண்டால் அது ஃபர்லான வணக்கம் நிறைவேற்றி நன்மை கொடுக்கப்படுகிறது. இது ரமலானுடைய தனிச்சிறப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ரமலான் மாதத்திலே குர்ஆனோடு அதிக தொடர்பில் இருந்தோம். நாம் ரமலானை குர்ஆனை எடுக்கிறோமோ இல்லையோ, ஹாஃபிஸ் அவர்கள் ரமலானுடைய பகல் முழுவதும் இரவு முழுவதும் ஓதி ஓதி மனனம் செய்து அதை தராவிலே ஒப்பிக்கக்கூடிய, ஓதி காட்டக்கூடிய, அதை கேட்டு மகிழக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றோம். ஆக ரமலானிலே குர்ஆனோடு அதிகமான தொடர்பு நமக்கு கிடைத்தது, தல்லுக்கு கிடைத்தது.
அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அலைக்க பி திலாவத்தில் குர்ஆன் ஃபஇன்னஹு நூருன் லக ஃபில் அர்தி. குர்ஆன் ஓதுவதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அது பூமியிலே உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். வதிக்ருல் லக ஃபிஸ் ஸமா, அது வானத்திலே உங்களை பற்றி நினைவு கூறப்படும். நீங்கள் குர்ஆனை பூமியிலே ஓதினால் மலக்குமார்கள் உங்களை பற்றி அல்லாஹ்விடத்திலே நினைவு கூறுவார்கள். இன்ன அடியான் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார். வானத்திலே உங்களை பற்றி நினைவு கூறப்படக்கூடிய ஒரு இபாதத்தாக குர்ஆன் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, உலகம் முழுவதும் குர்ஆன் அதிகமாக ஓதப்படக்கூடிய ஒற்றை மாதம் இருக்கு என்று சொன்னால் அது புனிதமிக்க ரமலான் மாதம் தான். உலகம் முழுவதும் இரவு தொழுகையிலே குர்ஆனை ஹாபிஸ்கள் ஓதுகிறார்கள். அந்த குர்ஆனை ரமலானிய இறுதியிலே ஹத்தம் செய்கிறார்கள். கஅபத்துல்லா ஷரீஃபிலே மஸ்ஜித் நபவி போன்ற புனித பள்ளிகளிலே இரண்டு குர்ஆன் ஓதப்படுகிறது தராவீகிலே. ஆக ரமலான் மாதத்தில் தான் புனித குர்ஆன் அதிகமாக ஓதப்படுகிறது. மக்கள் அதை கேட்கிறார்கள், மக்கள் அதை கேட்டு ஆனந்தம் அடைகிறார்கள், மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வீடுகளிலே கூட தாய்மார்கள் ரமலான் மாதத்தில் தான் குர்ஆனை அதிகமாக ஓதுகிறார்கள். ஆக குர்ஆன் அதிகமாக ஓதப்படக்கூடிய வாசிக்கப்படக்கூடிய ஒரு மாதம் இருக்கிறது என்று சொன்னால் அது ரமலானுடைய மாதமாக இருக்கிறது. குர்ஆனை மிக அழகிய முறையிலே ஓதக்கூடிய காரிகள் உலகத்திலே இன்றைக்கு பரவி இருக்கிறார்கள். மலேசியா போன்ற திருநாடுகளிலே பல்வேறு காரிகளை பார்க்கலாம். நமக்கு பின்னாலே தொடக்கூடியவர்கள் நிறைய காரிகள் இருப்பார்கள். மிக அழகான முறையிலே தஜ்வீதோடு ஓதக்கூடிய எண்ணற்ற காரிகளை பல நாடுகளில் உருவாக்கி இருக்கிறது. நம்முடைய இந்திய திருநாளும் இந்த திருக்குர்ஆனை திருத்தமாக ஓதுவதிலே, அழகிய முறையை ஓதுவதிலே இப்பொழுது அதிகமான கவனம் செய்யப்படுகிறது, அதிகமான பார்வை செய்யப்படுகிறது, அதிகமான பயிற்சி கொடுக்கப்படுகிறது. ஆக ஒரு காலத்தை நாம் இமாம்களுடைய கிராத்தை கேட்டால் வெறுப்பாக இருக்கும். இன்றைய காலத்திலே இமாம்களுடைய கிராத்தை கேட்டால் இன்னும் கொஞ்சம் ஓத மாட்டாரா, இன்னும் கொஞ்சம் ஓத மாட்டாரா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு, ஆர்வப்படக்கூடிய அளவுக்கு அந்த கிராத்துடைய போங்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால், திருக்குர்ஆன் இருக்கிறதே, அதனுடைய வாசிப்பு, அதனுடைய லயிப்பு, அதனுடைய ஈர்ப்பு இருக்கிறது. இந்த உலகத்திலே எந்த ஒரு வேதத்திற்கும் எந்த ஒரு கீதத்திற்கும் இல்லை. திருக்குர்ஆனை கேட்டவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட திருக்குர்ஆனுடைய கேட்டுதலை இந்த ரமதான் மாதம் நமக்கு அதிகப்படுத்தி கொடுத்தது.
அடுத்ததாக ரமலான் மாதத்திலே சதக்கா ஜக்காத் அதிகமாக மக்களால் வரவேற்கப்பட்டது. சொந்த பந்தங்களுக்கு சதக்காக்களை ஹதியாக்களை கொடுத்தோம், ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத்தை கொடுத்தோம். இப்படிப்பட்ட இந்த நல்லறங்கள் ரமலான் மாதத்தில் தான் அதிகமாக முன்னெடுக்கப்படுகிறது. ஜக்காத் என்பது எல்லா மாதங்களிலும் கொடுக்கலாம், எல்லா மாதங்களிலும் கொடுக்கலாம். ஒரு வருடம் கணக்கு. இப்ப செவ்வாழ கிழமையாச்சுன்னா அந்த செவ்வாழ கொடுக்கலாம். துல்ஹஜ்ஜில கிழமையாச்சுன்னா அந்த துல்ஹஜ்ஜில கொடுக்கலாம். ஒரு வருஷம் தான் கணக்கு. இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி ரமலான் மாதத்திலே கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு ஃபர்தை நிறைவேற்றினால் எழுபது ஃபர்தை நிறைவேற்றிய நன்மைகள் எழுதப்படுகிறது. அப்ப ஜக்காத் கொடுப்பது ஃபர்து, ஒரு ஃபர்து. அந்த ஒரு ஃபர்தை நிறைவேற்றும் போது எழுபது தடவை ஜக்காத் கொடுத்த நன்மை எழுதப்படுகின்ற காரணத்தினால் உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பெரும்பாலும் ரமலான் மாதத்தில் தான் தங்களுடைய ஜக்காத்தை வழங்குகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்ஸினு அம்வாலக்கும் பிஸக்காத், உங்களுடைய பொருட்களை ஜக்காத்தை கொண்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இதில் ஹஸ்ஸினு என்ற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஹஸ்ஸினு என்று சொன்னால் அதனுடைய அசலான பொருள் கற்கோட்டை என்று அர்த்தம். கற்கோட்டை, கோட்டையில மண் கோட்டை இருக்கு, மணல் கோட்டை இருக்கு, கற்கோட்டை இருக்க மிக உறுதியாக இருக்கும். அது அவ்வளவு சீக்கிரமாக பிளக்க முடியாது, தகர்க்க முடியாது. அதுபோன்று உங்களுடைய செல்வங்களுக்கு பொருள்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் ஜக்காத் என்ற கற்கோட்டையை கட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னைக்கு எத்தனையோ செல்வந்தர்கள் சரிந்து போகிறார்கள், எத்தனையோ பணக்காரர்கள் பணம் இழந்து போகிறார்கள். அவருடைய வியாபார நஷ்டம், அவருடைய பொருளாதார நஷ்டம், வியாபார நஷ்டம், உடல் ரீதியாக அந்த நோயினுடைய நஷ்டம், இதன் காரணத்தினால் எத்தனையோ செல்வந்தர்கள் சருகி போகிறார்கள், எத்தனையோ பணக்காரர்கள் பணம் இழந்து போகிறார்கள். இதனுடைய அடிப்படையான காரணம் அவர்களுக்கு ஜக்காத் முறையாக இல்லை. ஏனோ தானமாக ஒரு நூறு, இருநூறு, ஐநூறு, ஆயிரம் என்று ஏனோ தானமாக சந்திப்பவர்களுக்கு வழங்கிவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு நானும் ஜக்காத்து கொடுக்கிறேன் என்ற பட்டியலில் அவர்கள் தங்களை உட்படுத்திக் கொள்வதால் இப்படி நடிப்பதன் காரணமாக அவருடைய பொருளாதாரம் இடையிலே சரிந்து விடுகிறது, இடையிலே நலிந்து விடுகிறது. ஆக ஜக்காத் என்பது வருடத்துக்கு ஒரு முறை கணக்கிட்டு நூற்றுக்கு இரண்டரை சதவீதம் அதை உரியவர்களுக்கு போய் சேர்க்க வேண்டும். அவங்க கேட்கிறாங்களோ இல்லையோ, உரியவர்களுக்கு நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் ஜக்காத்துடைய முறையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கதா லி அஹீஹி ஹாஜத்தன் குன்து வாகிஃபன் இந்த மீசானிஹி. யார் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுகின்றாரோ அவருக்கு மீசான் நன்மையை நிறுத்தக்கூடிய தராசுக்கு அருகிலே நான் நின்று சிபாரிசு செய்வேன். இவர் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றினார், இவருடைய தராசை கணக்கச் செய் என்று நான் பரிந்துரை செய்வேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக ஜக்காத்தின் மூலமாக, சதக்காவின் மூலமாக, ஹதியாவின் மூலமாக, ஹிபத்தின் மூலமாக ஒரு சகோதரனுடைய தேவை அறிந்து நிறைவேற்றுவதிருக்கிறது. நாளை கியாமத்து நாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெற்றுத் தரக்கூடியதாக, நபிகள் நாயகம் நமக்காக வேண்டி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அமலாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, அடுத்ததாக ரமலான் மாதத்திலே முக்கியமான ஐந்து கடமைகளும் நம்மிடத்திலே சங்கமிக்கிறது. நாம் கலிமா சொன்னவர்களாக இருக்கிறோம், ரமலானிலே தொழுகிறோம், ரமலானிலே நோன்பு வைக்கிறோம், வசதி இருப்பின் ஜகாத் கொடுக்கிறோம், வசதி இருப்பின் உம்ராவுக்கு செல்கிறோம், மக்காவுக்கு சென்று உம்ராவுக்கு செல்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலானுடைய உம்ரா ஹஜ்ஜிக்கு சமமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார். யார் ரமலானுடைய உம்ராவுக்கு செல்கின்றாரோ அவர் ஹஜ் செய்த நன்மையை பெறுகிறார் என்று சொன்னார்கள். ஆக ஐந்தாவது கடமையும் ரமலானை சங்கமிக்கிறது. இதன் அடிப்படையில் தான் மக்காவிலே லட்சோப லட்ச மக்கள் உம்ராவுக்காக வேண்டிய ரமலானை தான் ஒன்று சேர்கிறார். ஹஜ்ஜுடைய கூட்டம் ரமலானை பார்க்கலாம். அது கடைசி பத்துல ஏத்திகாஃபுடைய அந்த காலத்திலே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வசதி மிக்கவர்களும் வாய்ப்பு மிக்கவர்களும் ரமலானுடைய இறுதியிலே மக்காவிலே சென்று தன்னுடைய அமல்களை செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மக்காவிலே சென்று அமல்களை செய்வது நபிகள் நாயகம் சொன்னார்கள், என்னோடு ஹஜ் செஞ்ச நன்மை கிடைக்கும், என்னோடு உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வப்படுத்தியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ரமலானுடைய இறுதியிலே பத்து நாட்கள் இஅ்திகாஃப் இருப்பது என்பது மிகவும் நன்மைக்குரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ரமலானை இஅ்திகாஃப் இருக்கின்றாரோ அவர் அனைத்து நன்மைகளையுமே செய்தவரை கொண்டவர். என்னென்ன நன்மைகள் இருக்கிறோ அனைத்து நன்மைகளையும் செய்தவரை கொண்டவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யஜ்ரி லஹு மினல் ஹஸனாத்தி கஆமில் ஹஸனாத்தி குல்லிஹா.
ஏத்திகாப்பின் மூலமாக நன்மைகளை செய்யக்கூடியவர் அனைத்து நன்மைகளையும் செய்தவரை போன்றவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏத்திகாப்பை பற்றி மிகவும் சிலாகித்து பேசினார், மிகவும் சிறப்பித்து பேசியிருக்கிறார். ஆனால் அந்த ஏத்திகாப் இன்றைக்கு சமூகத்திலே கட்டெரும்பு போல் தேய்ந்து விட்டது. மஹல்லாவில் யாரோ ஒருவர், யாரோ இருவர் தான் ஏத்திகாப் இருக்கிறார். ஆனால் ஹரம் ஷரீஃபிலே லட்சோப லட்ச மக்கள் ஏத்திகாப் இருந்து அவர்கள் நன்மைகளை பெறுகிறார்கள். ஆக அருமையானவர்களே, ரமலானுடைய இறுதியிலே ஏத்திகாப் இருப்பது இருப்பவருக்கு நன்மை, எல்லா அமல்களையும் அவர் செய்த அந்தஸ்தை பெறுகின்றார். எல்லா அமலையும் நம்ம செய்ய முடியுமா? ஒருத்தர் வந்து ஒரு சில அமல்கள் விடுபட்டுரும். ஆனா ஏத்திகாப் இருப்பவர் எல்லா அமல்களையும் செய்தவரை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள். ஆகவே ரமலானுடைய அந்த கடைசி பத்திலே ஏத்திகாப் இருப்பதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும், முனைப்பு காட்ட வேண்டும். அடுத்ததாக ரமலானிலே தான் அதிகமாக துவா செய்கின்றோம். குறிப்பாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாம் துவா செய்கின்றோம். ஏன்னு சொன்னால் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லிஸ்ஸாயிமி தஅவத்து லா துரத்து, நோம்பாளிக்கு மறுக்கப்படாத துவா இருக்கிறது என்று சொன்னாங்க. அந்த ஹதீஸில் இந்த ஹதீஸில் சொல்கிறார்கள், இந்த இஃப்தாரில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் தான் மறுக்கப்படாத துவா இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக சொல்வார்கள். ஆக நோம்பாளி நோன்பு வைத்திருக்கின்ற பொழுது சகர் நேரத்தில் துவா செய்கிறார்கள், அஞ்சு நேர தொழுகையில துவா செய்கிறார்கள், நோன்பு திறக்கும் போது துவா செய்கிறார்கள். ஆக துவாவை அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு காலமாக நோம்புடைய காலம் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லுவான், குல் மா யஅபு ரப்பி லௌலா துஆஉக்கும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நபியே மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு துவா மட்டும் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை கவனிக்க மாட்டான். உங்களுக்கு துவா இருப்பதன் காரணமாக அல்லாஹ் உங்களை கவனிக்கிறான், உங்களை பாதுகாக்கிறான் என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள். ஆக எப்பொழுதெல்லாம் துவா நம்மிடத்தில் இருக்கிறதோ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது. எப்பொழுது அல்லாஹ்விடத்தை கையேந்துவதை கேட்பதை விட்டுவிட்டோமோ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலிருந்து நாம் நீங்கி விடுகிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரமலானுடைய மாதத்திலே சஹாபாக்கள் கானு யதுஊன அல்லாஹ சித்தத் அஷ்ஹுர் அன் யுபல்லிகுஹும் ஷஹ்ர ரமலான். ரமலான் மாதத்தை அடைவதற்காக சஹாபா பெருமக்கள் ஆறு மாத காலம் துவா செய்வாங்க. அல்லாஹ் அக்பர்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுவாங்க, யா அல்லாஹ் ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு, இடையிலே என்னை பிடுங்கிறார், இடையிலே என்னை மௌத்தாக்கிறார், ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று ஆறு மாத காலம் சஹாபாக்கள் கேட்பார்கள். ரமலான் முடிந்து விட்டால் ஆறு மாத காலம் யா அல்லாஹ் என்னுடைய ரமலானை கபூல் செய், என்னுடைய ரமலானை ஏற்றுக்கொள் என்று கபூலியத்துக்காக கேட்பார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சஹாபாக்களும் ரமலானுடைய காலத்தை மிக பொக்கிஷமாக நினைத்தார்கள், அதை பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட புனிதமான ரமலான் நம்மை வந்து சந்தித்து சென்றிருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானை கபூல் செய்வானாக. ரமலானை நாம் செய்த அறங்களை நலங்களை ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்த இந்த நல்லுரையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.